மாட கூட இராஜயோகம் பற்றி புலிப்பாணி சித்தரின் பாடல். பாடிடுவாய் புந்தி வெள்ளி நாளில் நிற்க பகர்கின்ற பதியோனும் கேந்திரமேற நாடிடுவாய் நாளிலுள்ளோன் சுபர்கள் நோக்க நற்சுகமும் மேடையுண்டு நாடும் உள்ளோன் கூடிடுவாய் குமரனுக்கு யோகமெத்த குவலயத்தில் பேர் விளங்கோன் நிதியும் உள்ளோன் ஆடிடுவாய் ஆறல் நிற்கும் நிலையை பார்த்து அப்பனே புவியோருக்கு கூறுவீரே. இப்பாடலின் பொருள்: புதனும் சுக்கிரனும் நாலாம் இடத்தில் நிற்க, நாலாம் இடத்து அதிபதியும் கேந்திரமேற, நாலாம் இடத்தில் நின்ற கோட்களை சுவர்கள் நோக்க அந்த ஜென்மனுக்கு நற்சுகமும் மேடையும் நாடும் உண்டு. மேலும் நல்ல யோகங்கள் உண்டாகும். குவலயத்தில் சிறந்து பேர் புகழோடு வாழ்வான். பாக்கியங்களும் உண்டு. செவ்வாய் நிற்கும் நிலைமையையும் பார்த்து செம்மையாய் புவியோருக்கு கூறுவாய் அப்பனே என்று இப்பாடலின் மூலம் முனிவர் கூறுகிறார். குறிப்பு: நாலாம் இடம் என்பது வீடு, மனை, சொத்து முதலியவைகளை பற்றி அறிவிக்கும் இடமாகும். எனவே இந்த வீட்டில் சுவர்கள் இருந்தாலும் அல்லது சுவர்கள் பார்த்தாலும் அல்லது நாலாம் அதிபதி வலுவாக கேந்திர கோணங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தனயோகமும் வாகன யோகமும் கிடைக்கும் என்பதை இப்பாடலில் மறைமுகமாக முனிவர் கூறுகிறார். இது போன்ற முனிவரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.